ஓர் ஊரில் உள்ள குளம் ஒன்றில் நாரை ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த குளத்தில் ஏராளமான மீன்களும் நண்டு வகைகளும் இருந்தன. நாரையின் வாலிப பருவத்தில் பசி தீர சாப்பிட்டு சுகமாக வாழ்ந்தது. சிறிது நாட்களுக்கு பிறகு வயதாகிவிட்டதால் மீன் பிடிக்க முடியவில்லையே என்று நாரை வருந்திக் கொண்டிருந்தது. பசியால் மிகவும் வாடியது. ஒரு நாள் நாரைக்கு சுத்தமாக ஒரு மீன் கூட கிடைக்கவில்லை. மாலையில் பசியால் சத்தம் போட்டு அழுதது. அழுத சத்தம் கேட்டு மீன்களும் நண்டுகளும் நாரையிடம் வந்து ஏன் அழுகிறாய் என்று கேட்டது. ஒரு திட்டத்துடன் நாரை கூறியது, என் அருமை நண்பர்களே, உங்களை நினைச்சு நான் அழறேன். ஒரு ஜோதிடர் என்னிடம் சொன்னாரு, இந்த குளத்துல உள்ள தண்ணீர் இன்னும் சில நாட்கள் தான் இருக்கும்னு. அதன் பின் குளத்து நீர் வற்றி போகும். அதற்கு பிறகு உங்கள் கதி என்ன ஆகும்? வருத்தமா தான் இருக்கு. உங்க குளத்தின் கரையில் தானே நானும் வாழ்கிறேன். அதனால தான் ஜோதிடர் பேச்சு என்ன கவலைக்குள்ளாக்கி இருக்கு. இந்த துக்கத்துல நான் சாப்பிடுறதை நிறுத்திட்டேன். வெகுளிகளான அந்த மீன்களும் மற்ற ஜல பிராணிகளும் நாரையின் வார்த்தைகளை நம்பின.
நாரையே, நீதான் எங்களிடம் இத்தனை அன்பு வச்சிருக்க. நீதான் நம்மில் மூத்தவர், அனுபவசாலியானவும் நீதான். நீதான் இந்த ஆபத்துலேருந்து எங்களை எப்படியாவது காப்பாத்தணும்.
தந்திரசாலியான நாரை இந்த நேரத்திற்காகத்தான் காத்திருந்தது. இங்கிருந்து சற்று தொலைவில் ஏரி இருக்கு. நான் உங்களை ஒவ்வொருத்தரா எடுத்துட்டு போய் அங்க பத்திரமா சேர்த்துடுறேன். வரீங்களா? மீன்களும் மற்ற தண்ணீர் பிராணிகளும் சந்தோஷத்தில் குதித்தன. நாரைக்கு நன்றிகளை கூறின. இத்துடன் நாரையின் சாப்பாட்டு பிரச்சனைக்கு முடிவு தோன்றியது. நாரை மீன்கள் ஒவ்வொன்றாக எடுத்து சென்றது. அது ஒன்றும் நல்ல நோக்கத்துடனோ சந்நியாசியின் உள்ளம் படைத்ததோ அல்ல. மீன்களையும் மற்ற பிராணிகளையும் புது ஏரியில் எடுத்துச் சென்று விடுவதாக சொல்லி காட்டுக்குள் எடுத்துச் சென்று ஒரு பாறையில் வைத்து நிதானமாக சாப்பிட்டது. இவ்வாறாக நாட்கள் சென்று கொண்டிருந்தன. மீன்களும் போட்டி போட்டுக்கொண்டு என்னை எடுத்துச் செல், என்னை எடுத்துச் செல் என்று முன் வந்ததினால் நாரைக்கும் சிரமமில்லாமல் சாப்பாட்டு பிரச்சனை தீர்ந்தது. ஒரு நாள் நண்டு ஒன்று நாரையிடம் சொன்னது,
ஏ நாரையே, என்னையே ரொம்ப நாளா கண்டுக்க மாட்டேங்கிற. நான் எவ்வளோ ஹெல்ப் கேட்கறேன் உன்கிட்ட. நீ என்னடான்னா மீன்களை மட்டும் காப்பாத்துறியே. இப்போ ஏன் தவணை வந்துடுச்சு. என்ன அந்த ஏரிக்கு எடுத்துன்னு போய் சேர்க்கறியா?
நண்டை தன் முதுகில் வைத்துக்கொண்டு நாரை காட்டினுள் பாறையை நோக்கி பறந்தது. போகின்ற வழியில் மீன்களின் நலனை பற்றி அறிய நண்டு நினைத்தது. நாரையிடம் அதை பற்றி கேட்டது. நாரையோ யோசித்தது, நண்டு என் முதுகில்தானே இருக்கிறது, நாமும் பாறையின் வெகு அருகில்தானே இருக்கிறோம், உண்மையை சொல்வது ஆபத்து ஒன்றும் இருக்காது என்று நினைத்தது. நாரை ஹ என்று சிரித்தது. ஏரியும் இல்லை, ஒன்றுமில்லை. நான் எடுத்துச் சென்ற பிராணிகள் பாதுகாப்புடன் என் வயிற்றுக்குள் தான் இருக்கின்றன. இப்பொழுது நீயும் அங்குதான் போக வேண்டும், ரெடியாக இரு என்று குரல் கொடுத்தது. நாரையின் தந்திரத்தை உணர்ந்த நண்டு நாரையின் கழுத்தை தன் பிடியால் இறுக்கியது. பிடி இறுக இறுக நாரையின் உயிர் பிரிந்தது. கீழே விழுந்த நண்டு ஊர்ந்து ஊர்ந்து மெதுவாக தன்னுடைய இடத்திற்கு சென்றது. அங்கு சென்று எல்லா விவரங்களையும் மற்ற பிராணிகளிடம் கூறியது. அவைகளும் தங்களுடைய உயிரை காப்பாற்றிய நண்டிற்கு நன்றி சொல்லின. அதன் புத்திசாலித்தனத்தையும் தைரியத்தையும் பாராட்டி மகிழ்ந்தன. நீதி: எந்த சூழ்நிலையிலும் எதிரியின் வார்த்தைகளை நம்பாதே.